நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய குலதெய்வ கோயில்களுக்கும் தேவாலயங்களுக்கும் சென்று வருவது என்பது வழக்கமான ஒன்றாக இருந்து வருகின்றது. அதேபோல் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா ராஜதானியைச் சேர்ந்த வாலாந்தூர் முதல் நாட்டில் அமைந்துள்ள அருள்மிகு அங்காள ஈஸ்வரி திருக்கோவிலினுடைய வளாகத்திலே நாம் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த திருக்கோவில் என்பது பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோவிலாகும். இந்த கோவிலில் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அங்காள ஈஸ்வரி அருள் பாலித்து வருகின்றார். இன்றைக்கு இந்த கோவிலில் வரக்கூடிய பக்தர்களிடம் இது குறித்து நிறைய கருத்துக்களை நாமும் கேட்டறிந்து கொள்வோம். வாங்க. அலங்காரங்களும் அபிஷேகமும் செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை நாம் இப்பொழுது காணவிருக்கின்றோம்.
அனைவருக்கும் புத்தாண்டு
இந்த வரேன்.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஏ ஆங்கில
ஆங்கில புத்தாண்டு ஏ வேணாம் விட்டுருங்க, அதை வேணாம்.
இல்ல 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 எல்லா வளமும் நல்லா சுகமும் நிம்மதியான வாழ்க்கையும் இந்த ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் வழங்க இனிய வாழ்த்துக்கள்.
ம் ம்
Happy new year.
Happy new happy new year.
ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நமது அங்காள பரமேஸ்வரர் கோயில்ன்றதுங்க, புத்தாண்டு அன்னைக்கு எங்க போறீங்க, என்ன செய்றீங்க, புது ட்ரெஸ் எடுக்கிறீங்க அது வேற. ஆனா காலையில வந்து சாமியை கும்பிட்டு போறதுதாங்க மிகப்பெரிய ஒரு தரிசனம். அது நான் என்ன சொல்லுவேன்னா, நானும் இல்லை எல்லாருமே உலகில் வர அனைத்து மக்களும் நல்லபடியாகவும் நல்லாவும் நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும். இதுதான் என்னுடைய வாழ்த்துக்கள்.
உங்க பேரு?
என் பேரு விக்னேஸ்வரன்.
எந்த ஊர் நீங்க?
நாங்க சொக்கத்தவம்பட்டில இருந்து வரோம். இது என்னுடைய wife Sania.
Okay, happy new இயர்மா.
Happy new year.
வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து தமிழர்களுக்கும் நமது valandur அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி திருக்கோவிலை வழிபட்டு வரும் நான்கு தேவர் மக்களுக்கும் நான்கு தேவர்களுக்கும் கோடாங்கிமார்களுக்கும் பூசாரிக்கும் அக்கா மக்களுக்கும் மற்றும் இங்கே வந்து தரிசித்து செல்கின்ற அத்தனை பேருக்கும் நான்கு தேவர்கள் சார்பாக நான் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த tamiloli தொலைக்காட்சியின் மூலம் வெகு சிறப்பாக இந்த கோயில் கட்டுமான பணிகள் ஆரம்பித்து மகா கும்பாபிஷேகம், நாற்பத்தெட்டு நாள் பூசை அனைத்தும் சிறப்பாக நடந்தேறிக்கிறது. இந்த ஆண்டில் நமது கோயிலில் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்து எல்லோரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல புத்தாண்டில் அனைவரும் ஒன்று சேர்ந்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் ஒரு கெடாவெட்டு நிகழ்ச்சியை நடத்தி இந்த அம்மனுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் நான்கு தேவர்களும் அக்கா மகனும் பூசாரிமார்களும் கோடாங்கிமார்களும் மற்றும் உறவினர் பெருமக்கள் அனைவரும் நல் நல்லபடியாக குடும்பம் பிள்ளைகள் அனைவரும் அனைத்து வகையான செல்வங்களை பெற்று இன்புற்று இணைந்து வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
இந்த திருக்கோவில் இந்த அளவிற்கு பெருமை பெறுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் அனைவருமே இந்த கோவில்கள் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கின்ற பெயர்களுடைய பெயர்களுக்கு சொந்தக்காரர்கள் தான். இன்றைக்கு பலவாறாக பல்வேறு இடங்கள் உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தாலும் கூட இந்த திருக்கோவிலுக்கு நன்கொடை அளித்து இந்த திருக்கோவில் இந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவிலே ஓங்கி உயர்ந்து நிற்பதற்கு பெரிதும் காரணமாக இருந்தவர்கள் என்பதிலே பெருமைப்படுகின்றோம். இந்த திருக்கோவிலுக்கு வந்து செல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு வகையான மாற்றங்கள் ஏற்பட்டு அவருடைய கோரிக்கைகள், அவருடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது என்பதா ஒரு மாபெரும் ஐதீகமாக இருந்து வருகின்றது. அங்காள ஈஸ்வரி அம்மன் திருக்கோவில் அம்மனுக்கு சிறப்பு வெள்ளி காப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருக்கின்றது. பக்தர்கள் காலை முதலே தரிசனம் செய்து வருகின்றார்கள். கோயிலுடைய பூசாரிமார்கள் மிகச் சிறப்பான அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள்.
ஆ சூப்பர், அதேப்பா சூப்பர்.
எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர்.
ஓகே, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க வயடாம்புல இருந்து வந்திருக்கோம்.
ஆ சொல்லுங்க.
ஆங்கில நம்ம மக்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ம்,
வருஷத்துல முதல் நாள் நம்ம அம்மாவை பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கோம். எல்லாருக்குமே அம்மா அருளால நல்லது நடக்குன்னு வேண்டிக்கிருவோம். அம்மாவை வந்து பார்த்தாலே ஒரு ஆனந்தம், சந்தோஷம். எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நீங்க எந்த ஊரு?
நாங்க வயடம்ல இருக்கோம்.
பைய டைம்ல இருந்து வந்து
ஆஹ் வயடம்ல இருந்து வந்திருக்கோம்.
இப்படி எல்லா முக்கியமான நாளுக்கும் குலதெய்வ கோயிலுக்கு வந்துருவீங்க.
அமாவாசை, பௌர்ணமி, மாசத்துல ஒரு நாள் விருப்பப்பட்ட என்னைக்கு வேணாலும் வந்து அம்மாவை பார்க்கணும் தோணுதா கிளம்பி வந்துருவோம்.
ம்
அந்த சாமியை மட்டும் போனா அது மனசுக்கு திருப்தியா சந்தோஷமா இருக்கு. அம்மா நம்ம கூட இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ம் சூப்பர்மா, வாழ்த்துக்கள்மா. Happy new year. சொல்லுங்க.
திருமங்கலத்துலேருந்து வந்திருக்கேன். எங்கள் குலசாமி வந்து valandur சாமி. அதனால நாங்கள் வந்து மாத பௌர்ணமி அன்னைக்கு இன்னைக்கு வருஷப்பிறப்புனால இங்கே வந்துட்டு போகணும்னு வந்திருக்கோம். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். அம்மா அருள் கிடைக்கும், நல்ல மன நிம்மதியாக இருக்கும்.
ஹாப்பி நியூ இயர்மா. உங்க பேர் என்ன? நீங்க எந்த ஊரு?
என் பேர் Rajeswari, Pudupatti.
ம்
Wish happy new year. Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆங்கிலத்துல.
ஆ- ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஓ
இப்ப வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து மு- முதல் நாள் அம்மா அங்காளம்மனை பார்த்துட்டு அதோட அருளும் ஆசீர்வாதமும் பெற்றுக்கொள்ளணும்னு வந்திருக்கோம். எல்லாரும் வரவங்க எல்லாருக்குமே அந்த ப- அருள் கிடைக்கணும்னு வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ ஆ
எங்க பேர் சுப்பம்மா.
ஆ நீங்க என்ன?
அங்காள பரமேஸ்வரி கோயில்ல நான் சுத்தப்படுத்துறேன். நல்லபடியா கொடுக்குது, நல்லா இருக்கு. இந்த ஊர்ல இருந்து வராங்க, கேட்டதெல்லாம் சுகம் கொடுக்குது, நல்லா இருக்கு கோயில்.
ம் தொண்ணூத்தி ஒன்று வச்சுக்கிறீங்க.
இந்த அருள்மிகு அங்காள ஈஸ்வரி திருக்கோயில் வளாகத்தின் அருகிலேயே இங்கே ஒரு பெத்தன சுவாமி திருக்கோயில் என்பது கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த கோவிலுக்கான அனைத்து அடிப்படை தேவைகள் அனைத்தும் இங்கே வந்து கொண்டிருக்கின்றது. கடந்த ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக இந்த கோவிலுடைய திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. வணக்கம். Happy new year.
அப்படின்னு என்ன?
ஓகே.
இருக்கிறீங்க? New year.
Happy new year.
Happy New Year.
Okay, உங்க பேர் என்ன?
Hanshini.
ஆ?
Hanshini.
அஞ்சேரி. எந்த ஊர் நீங்க?
Valandur.
வாலாந்தூரா? ஆ, என்ன படிக்கிறீங்க?
Ninth படிக்கிறேன். Happy new year.
Okay, happy new year. என்ன இன்னைக்கு கோயிலுக்கு வந்தீங்களா? எதுக்காக?
நியூ இயர்னால வந்தோம்.
நியூ இயர்னால வந்தீங்களா? ஓகே, சாமி கும்பிட்டீங்களா?
ம்.
ஓகே, இது எந்த கோயில் இது?
இது எங்கள் குலதெய்வம் எத்தனை சாமி.
இது பேரு பெத்தன சுவாமியா? Okay.
Danish.
Ah, Tanish, happy new year.
Danish.
எங்க வந்திருக்க?
எத்தனை சாமி?
ஆ, எத்தனை சாமி கோயிலுக்கு வந்தீங்களா?
எத்தனை சாமி?
சாமி கும்பிட்டீங்களா?
சாமி
ஓகே, என்ன என்ன வேண்டி சாமி கும்பிட்டீங்க?
நல்லா படி.
நல்லா படிக்கணும்னு வந்தீங்களா? சரி, ஓகே, வாழ்த்துக்கள்.
அப்பா ரெண்டு
செங்கிலி பாலகுருநாத காமாட்சி அம்மன் பெத்தனையா கருப்பை மாசான ஈஸ்வரா நல்லா தொழிலை முன்னேற்றி கொண்டு லாபத்துக்கு செல்வாக்கு கொடுத்து நீண்ட ஆட்சி கொடுத்து பேரம்பத்தி எந்த குறையில்லாம நல்லா செல்வாக்கு கொண்டா நினைச்சா விட்டு அங்காரி பத்தையா மாரியா சுமதி பாதா ஈஸ்வரி வீரசாமி எல்லாசாமி ராசாமி நல்ல சாமி தம்பி சாமி மாசாமி ஈஸ்வரா பட்டு புரியுங்களா?
நியர்ப்பா.
அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, இன்னைக்கு என்ன உலக மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? நீங்க ஒரு ஆசிரியரா இருக்கீங்க, மாணவர்களுக்கு இந்த புது வருஷத்துல என்ன சொல்ல விரும்புறீங்க?
அனைவருமே போட்டி நிறைந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த வாழ்க்கையில போட்டி இருக்கலாம், பொறாம இருக்கக்கூடாது. அனைவருமே இந்த உலகத்துல எல்லாத்தையும் அன்பு செஞ்சு எல்லாருக்கும் நம்ம பாசத்தை கொடுத்து ஆனா எல்லாரையும் அரவணைச்சு போகணுன்ற என்னோட கருத்து. இந்த புத்தாண்டுல எல்லாரும் சந்தோஷமா இருப்போம், மகிழ்ச்சியா இருப்போம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நீங்க எந்த ஊரு?
சக்கிமங்கலம்.
சக்கிமங்கலம்.
சிலையமான சக்கிமங்கலம்.
சிலையம்மனா?
இது ஆதி கூம்பு மாடு.
பூம்பு மாட்டுக்காரரா? ஓகே.
இங்கே ரயில் ஸ்டேஷன்.
அப்படிங்களா? மாடு
மாடு அங்கே இருக்கு. மாடு வண்டி இருந்து தான் இப்போ இதை வச்சுக்கிட்டு ஈசனோட பாத்திரம் வச்சுக்கிட்டு.
அப்படியா? ஓ, சூப்பர். ஹாப்பி நியூ இயர்ப்பா.
அனைவருக்கும் இனி ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, நீங்க எந்த ஊரு?
நான் திண்டுக்கல்.
திண்டுக்கல்ல இருந்து வந்தீங்களா? இது அங்காளேஸ்வரர் கோயில்
அங்க எல்லாமே நம்ம குலதெய்வம் தான்.
குலதெய்வம்.
குலதெய்வம் இங்க இருந்து மண் எடுத்துட்டு போய் தான் நம்ம ஊர்ல வச்சிருக்காங்க, கோட்டைப்பட்டின்ற ஊர்ல.
ஓ, அங்க ஒரு கோயில் வச்சீங்களா?
ஆமா, கோயில்ல பெட்டி வச்சு வழிபடுறோம்.
ஆ, பெட்டி வச்சது பிடிமண் மாதிரி வச்சு பெட்டி வச்சு வழி.
ஆமா ஆமா, பெட்டி வச்சு வழிபட்டுட்டு இருக்கோம்.
சரி, இந்த மாதிரி முக்கியமான நாள்ல குலதெய்வம் கோயிலுக்கு வந்துருவீங்க.
ஆமா.
சரி, ஓகே. அப்பா Happy new year.
வணக்கம்பா. Happy new year.
Okay, இந்த புது வருஷமா கோயிலுக்கு வந்திருக்கீங்க.
ஆமாப்பா,
உங்க பேர் என்ன, நீங்க எந்த ஊர் என்னன்னு சொல்லுங்க.
நான் பாண்டியன்பா.
ஆ
அப்போ பூதிப்புறத்தை சேர்ந்தவன், சக்கிலியங்குளத்தை சேர்ந்த விளையாண்டுத்தவன்.
ஆ
சரியா, யூனிவர்சிட்டியில் இருக்கேன்.
ஓகே.
ஆமாம், ஒவ்வொரு இதுவும் எந்த வீட்டில் இருந்து என்ன நடந்தாலும் அதுக்கு முதல்ல நம்ம கோயிலுக்கு வந்துட்டு தான் போவேன்.
ம்
அதனால இந்த முறை அதே மாதிரி வந்துடுறதுக்கா. வருஷ பிறப்புன்றதை விட ஆங்கில புத்தாண்டு நாம இது பண்றதை விட நமக்கு வருஷம் எதுனாலும் அந்த இதுக்கு உணர்வோட அதை வந்து வந்துடுவோம் எப்பவுமே.
ம் ம் ஓகே.
அதுக்கான வந்து குலதெய்வம் வந்து வழிபடுறது நம்ம எந்த ஃபங்க்ஷன் வீட்டில் நடந்தாலும் சரி முதல் வேலை.
குலதெய்வம் கோயிலுக்கு வந்து வழிபாடு பண்ணிட்டு ஆ
அதனால அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழை பார்த்தது எனக்கு பெருசு ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஏன்னா நம்ம கூட்டத்துல பார்த்தது
ஆமா ஆமா.
அது நீங்க சந்தோஷம்பா, ரொம்ப சந்தோஷம்.
நைட்பா, நன்றிப்பா, வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள்.
தமிழை அப்பப்போ பேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கேன், சந்தோஷம்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
Okay, happy new year. Okay, happy birthday. ஆ, உன் பேர் என்ன?
கனிஷ்கா.
கனிஷ்கா. என்ன படிக்கிற?
ஃபோர்த்.
Fourth standard. எந்த ஊரு?
வாழ.
Valandur. Super. Okay, புது வருஷம் அதுமா பிறந்த இருக்கிற. ஓகே, வாழ்த்துக்கள்மா. ஆ, okay, happy new year. Okay, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? விக்ரமங்கலமா? ஓகே, இந்த கோயில்? சரி, ஓகே. சின்ன கா சின்ன காமத்தேவர். சரிப்பா, ஓகே, வாழ்த்துக்கள், ஹாப்பி நியூ இயர்.